மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்திருக்கிறது. காலையில் ஆயிரம் கன அடியாக இருந்த நீர் வரத்து என்பது தற்போது நான்காயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இன்று காலை ஆயிரத்து ஐநூறு கன அடியாக இருந்த நீர்வரத்து என்பது படிப்படியாக அதிகரித்து தற்போது நான்காயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் திருமலைவாசன். கூடுதல் தகவல்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து திடீரென்று அதிகரித்துள்ளது. வினாடிக்கு நாலாயிரம் கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கேஆர்எஸ் அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு மூணாயிரத்தி ஐநூறு கனஅடியாக தண்ணீர் திறக்கப்பட்டது. அடுத்து அடுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இன்று காலை படி வினாடிக்கு ஒகேனக்கலுக்கு ஆயிரத்தி ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது நிலவரப்படி படிப்படியாக அதிகரித்து தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலு வழியாக வினாடிக்கு நாலாயிரம் கனஅடியாக தண்ணீர் ஒகேனக்கல் வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, ஐவர் பனி, சினி அருவி, மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் மழையின் அளவை பொறுத்து இன்று இரவு கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் கூடுதலாக திறக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. விவரங்களை
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.